Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்குல ரொட்டி எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லாட்டி நைட் டின்னர், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட ரெடி பண்ணி தரலாங்க. அதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். இப்போது குழந்தைங்க வந்து ரொம்ப வெயிட் போடாமல் அண்டர் வெயிட்டில் இருக்காங்க, இல்லாட்டி பார்க்கவே ரொம்ப டல்லாக இருக்காங்க, ஒல்லியாகவே தெரிகிறாங்கன்னு நினைக்கிறீங்கனாக்கா இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடிக்கடி கொடுக்கறதுனால வெயிட் கெயின் ஆகும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியுங்க. இதில் வந்து தொடர்ச்சியாக ஏபிசின்னு விட்டமின்கள் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மோஷன் ப்ராப்ளம் வராது குட்டீஸ்க்கெலாம். இது நல்லா மசிச்சுக்கலாங்க. வேக வச்சு எடுத்துருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்க வந்து அப்படியே சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வேக வச்சு எடுத்து கொடுத்துக்கலாங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி ஒட்டும், இல்லாட்டி இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால சில குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரொட்டி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு வந்து வேக வச்சு எடுத்துருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே வெங்காயம், கொத்தமல்லி இலை, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கூடவே தனியாத்தூள், இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. நான் பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். தட்டி சேர்த்தோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த கிழங்கோடு சேர்த்து, சக்கரவள்ளி கிழங்கோடு சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சக்கரவள்ளி கிழங்குல நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது சப்பாத்தி மாதிரி நல்லா விரித்து எடுத்து ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதில் ரொட்டி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா ஹார்டாகவே ஆகாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எத்தனை மணி நேரம் நீங்கள் இந்த ரொட்டி செஞ்சு வச்சுருந்தாலும் அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க குட்டீஸ்லாம். அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் காரமாக வேணும்னா தக்காளி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அப்படி காரம் வேண்டாம்னு நினச்சிங்கனாக்கா வெங்காய பச்சடி மட்டும் கூட போதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தக்காளி குழம்பு தயிர் பச்சடியும் வச்சுருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போல்லாம் உங்களுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்குதோ அந்த டயத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா குட்டீஸ்லாம் வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு சைடு நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா தயிர் பச்சடியும் தக்காளி குழம்பு வச்சுருக்குறேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.